Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான இந்த மீன் குழம்பை ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. முக்கால் கிலோ அளவுக்கு பாறை மீன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மீனில் வேணாலும் இதை செய்யலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி வரமிளகாய் தூள். இது இல்லைன்னா சாதாரண வரமிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சிடலாம். உப்பு மிளகாய் தூளில் ஒரு அரை மணி நேரம் மேரினேட் ஆகட்டும். மிக்சி ஜாரில் எட்டு வரமிளகாயை போட்டுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, பூண்டு பெருசாக இருந்ததுன்னா ஆறு பல் போதும். ஒரு கப் அளவு துருவின தேங்காய், நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தக்காளி நறுக்கினது, ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது. ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம். ஊற்றும்போது மெதுவாக ஊற்றணும், இல்லைன்னா எண்ணெய் மேலே தெறிக்கும். முதல்ல இதை கலந்து விட்டுடலாம். ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளியை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, பத்தலைன்னா மறுபடி கூட போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். அப்போ தான் பச்சை வாசனை போகும். குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த மீன் துண்டுகளை போட்டுடலாம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த மீன் குழம்பு ரெண்டு நாள் ஆனாலும் கெடாது. மீன் துண்டுகளை போட்ட பிறகு ஒரு தரம் நல்லா கலந்து விட்டுடலாம். அளவான தீயிலேயே ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஸ்டவ் எரியட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சாலும் இடையில ஒரு தரம் மெதுவாக கலந்து விடணும்.
அஞ்சாறு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுருந்தோம். இப்போது பொடியாக நறுக்கின கருவேப்பிலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த மீன் குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.